இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரி ஒருவர் முத்துவோட கார் பிரேக் வயரை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு மேல் அதிகாரியிடம் வந்து சொல்கிறார். அதை கேட்ட மேல் அதிகாரி ஏன் இதை முன்னாடியே சொல்லலைன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அந்த அதிகாரி நான் முன்னாடியே வந்து அருணுட்ட சொல்லிட்டேன், அவர் தான் வந்து யாருக்கும் சொல்ல வேணாம்னு சொன்னாருன்னு சொல்கிறார். இதை கேட்ட முத்து ரொம்பவே கோவப்படுகிறார். இதனை அடுத்து மீனாவும் முத்து மேலே எந்த தப்புமே இல்லைன்னு மேல் அதிகாரியிடம் வந்து சொல்கிறார். இதை கேட்ட மேல் அதிகாரி அருண் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் வந்து ஒரு ஆளை பிடிக்கலைன்னு சொன்னால் சட்டத்தை வந்து தப்பாக யூஸ் பண்ணுவியான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து முத்து இப்போ புரியுதா சார் யார் பழி வாங்குறாண்டு, போலீஸாக இருந்தால் என்ன வேணுமென்றாலும் பண்ணலாமா, சாதாரண மக்களுக்கு எல்லாம் பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதனை அடுத்து மேல் அதிகாரிகிட்டே அதிகமாக பேசாத, அருண் பண்ணது தப்பு என்றால் நீ குடிச்சிட்டு போய் அருண் வீட்டை சண்டை பிடிச்சதும் தப்பு தான்னு சொல்கிறார். பிறகு மேல் அதிகாரி அருணை ஒரு வாரம் வந்து சஸ்பென்ஸ் வந்து செய்கிறார். அதை தொடர்ந்து முத்து மீனாவை பார்த்து ரொம்ப thanks எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுக்குன்னு சொல்கிறார். பிறகு முத்து வீட்டை வந்து எல்லாருக்கிட்டையும் மீனாவால் எனக்கு திரும்ப கார் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறார். மேலும் அருண் தான் இதெல்லாம் வந்து வேணுமென்னு பண்ணதாக அண்ணாமலைக்கு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து நம்ம வீட்டை இருந்து தான் கார் சாவி போயிருக்குன்னு சொல்கிறார். இதை கேட்ட ரோஹிணி நான் செய்த தப்பெல்லாத்தையும் வந்து முத்து கண்டுபிடிச்சிருவானோன்னு சொல்லி நினைத்து பார்க்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.